அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாங்கள் நம்மளோட இஸ்லாம் A/L tutorial கிளாஸில் பதினோராவது கிளாஸில் ஜாயின் ஆகியிருக்கிறோம். ஸோ நாங்கள் நேற்று படித்த பாடத்தோட குறைய தான் நாங்கள் இன்றைக்கி படிக்க போகிறோம். நேற்று நாங்கள் ஷியாக்கள் பற்றி படித்தோம். அதாவது ஈமானில் முரண்பட்ட சிந்தனைகளும் கொள்கைகளும் தலைப்புக்கு கீழே ஷியாக்களை பற்றி படித்தோம். அவங்களோட கொள்கைகள், அவங்களோட தோற்றம், அதை பற்றி படித்தோம். இன்றைக்கி நாங்கள் ஹவாரிஜிகளை பற்றி படிக்க போகிறோம். இவங்களோட தோற்றம் எப்படி இருந்துச்சு, இவங்களோட தோற்றம், வளர்ச்சி, அதே போல் இவங்களோட சிந்தனைகள், கொள்கைகள், இவங்க அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் எப்படி நடந்து கொள்கிறாங்க, அதே மாதிரி இவங்களை பற்றி சஹாபாக்களோட நிலைப்பாடு எப்படி காணப்படுதுன்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி படிக்க போகிறோம். ஹவாரிஜிகள். இப்போ இந்த ஹவாரிஜ் இந்த சொல் ஹாரிஜ் இந்த சொல்லினுடைய பன்மை சொல்லாகத்தான் இந்த ஹவாரிஜ் அப்படின்றது காணப்படுகின்றது. ஹாரிஜ் என்ற சொல்லினுடைய கருத்து தான் வெளியேறக்கூடியவன் அப்படின்ற அர்த்தம். இப்போது வெளியேறக்கூடியவன்ன்றத ஹாரிஜ்ன்ற சொல்லுக்கோ பன்மையாகத்தான், அதாவது வெளியேறக்கூடியவர்கள், அதாவது வெளியேறியவர்கள், வெளியேறக்கூடியவர்கள் என்ற அர்த்தத்தை நாங்கள் ஹவாரிஜிகள் என்ற சொல்லுக்கு கொடுக்கலாம். அந்த வகையில் இஸ்லாமிய பரிபாஷையில் இந்த ஹவாரிஜிகள் எனப்படுபவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தா அலி ரலி அல்லாஹு தாலா அன்ஹு அவங்க அவங்களோட காலத்தில் நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம். அவங்களோட காலத்தில் யுத்தங்கள் நடக்குது, நிறைய உள்நாட்டு போர்கள் நடக்குது, நிறைய சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட காலம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேற்று ஷியாக்களுடைய பாடத்தை படிக்கிற டைம்லேயே படித்தோம். ஸோ அந்த வகையில் தான் இப்போது உஸ்மான் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவங்களோட அவங்க கொலை செய்யப்படுறாங்க தானே, அவங்களோட கொலைக்கு காரணமாக இருந்தவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல சஹாபாக்கள் ஒரு புடியில் இருக்கிறாங்க. ஸோ முஆவியார் அலி அல்லாஹு தாலான்னு அவங்களும் அதே கூட்டத்தில் தான் இருக்காங்க. அதாவது உஸ்மான் அலி அல்லாஹு தாலான்னு அவங்களுக்கு அவங்கள யார் கொலை செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்ற விஷயத்தில். ஸோ இவங்களுக்குள்ள உள்நாட்டு போர் இப்போது யார் யாருக்குள்ளே நடக்க போகுதோ, அலி அலி அல்லாஹு தாலான்னு அவங்களுக்குள்ளேயும் அடுத்த முஆவியார் அலி அல்லாஹு தாலான்னு அவங்களுக்குள்ளேயும் உள்நாட்டு போர்ன்னு நடக்க போகுது. காரணம் இதான், உஸ்மான் அலி அல்லாஹு தாலான்னு அவங்களோட கொலை செய்யப்பட்டது, அதை அதற்கான சரியான ஒரு தீர்வுண்டு எடுக்கப்படலைன்னு சொன்னால் நாங்கள் போர் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்ன்றது தான் இவங்களோட காரணம். எனவே இவங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கலன்னு சொல்லி யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தோட பேர் தான் சிஃபீன் யுத்தம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஸோ சிஃபீன் யுத்தத்தில் இப்போது ரெண்டு சஹாபாக்களுக்கு மத்தியில் தானே உள்நாட்டு போர் நடக்குது. ஸோ இவங்களுக்குள்ள சமாதான தீர்வொண்டை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு அங்கால ஒருத்தரையும் இங்கால ஒரு கூட்டத்தில் ஒருத்தரையும் நடுவராக எடுக்கிற டைமில் ஒருத்தர் எழும்பி சொல்கிறார், அல்லாஹ் தீர்ப்பு வழங்கின விஷயத்தில் நாங்கள் நடுவர்களை நியமித்து அவரோட தீர்ப்பை ஏற்றுக்கொள்றதுன்றது சரியில்லை, அது அல்லாஹ்வோட தீர்ப்பை புறக்கணிச்சதுக்கு சமன் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் சொல்கிறார். ஸோ இந்த டைமில் இதை யார்கிட்ட சொல்கிற, அலி ரலி அல்லாஹு தாலான்னு அவங்கள்ட்ட சொல்கிறார். ஆனால் அலி ரலி அல்லாஹு தாலான்னு அவங்க உண்மையான வார்த்தை பிழையாக நோக்கப்படுகின்றது என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி அதுக்கு அவங்க மறுத்துட்டாங்க. அதாவது அந்த நபர்ட கோரிக்கையை ஏற்றுக்கொள்றதுக்கு மறுத்துட்டாங்க. ஸோ இதனால் இவங்களை விட்டு பிரிஞ்சு, அதாவது அலி ரலி அல்லாஹு தாலான்னு அவங்கள விட்டு பிரிஞ்சு அப்துல்லா இப்னு வஹப் அர் ராசிபி என்று சொல்லக்கூடியவரை தமக்கு அமீராக நியமிச்சு கொண்டு பிரிந்த ஒரு கூட்டம்தான் இந்த ஹவாரிஜிகள். அதாவது அந்த கூட்டத்தில் அலி ரலி அல்லாஹு தாலான்னு அவங்கள்ட்ட அவங்களோட இருந்து வெளியேறி சென்றவங்கன்றதை குறித்து காட்டுறதுக்காக தான் ஹாரிஜிகள், அதை ஜம்ல அதாவது பன்மையில் ஹவாரிஜிகள் அப்படின்னு சொல்லி நாங்கள் அழைக்கிறோம். இவங்க ஹவாரிஜிகள்னு மட்டுமல்லாமல் இன்னும் பல பேர்களால் இவங்க அழைக்கப்படுறாங்க. அதாவது அலி ரலி அல்லாஹு தாலான்ஹு அவங்களுக்கும் முஆவியா ரலி அல்லாஹு தாலான்ஹு அவங்களுக்கும் அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தீர்வு காண்றதுக்கு நடுவர்கள் நியமிக்கப்படுறாங்க தானே. ஸோ அந்த நடுவர்கள் நியமிக்கப்படுறதை தான் இவங்க ஆட்சேபிக்கிறாங்க, நடுவர்கள் நியமிக்க தேவையில்ல, அல்லாஹ் தீர்ப்பு வழங்கிட்டான் அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க ஆட்சேபித்தமையினால முஹக்கிமா என்று சொல்லி இவங்க அழைக்கப்படுறாங்க. சரியா, முஹக்கிமா. அதே போல் ஹரூரியா அந்த இடத்துல இவங்க ஒன்று கூடி கலந்தாலோசனை செய்கிறாங்க. ஸோ அந்த அப்படி அவங்க மஷூரா செஞ்சதால ஹரூரியா என்று சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதே போல் நகர்வாண்ட இடத்துல ஒன்று கூடிதான் அலி ரலி அல்லாஹு தாலான்னு அவங்களுக்கு எதிராக யுத்தம் தொடுக்கிறாங்க. ஸோ இவங்க அஹ்லு நகர்வான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதே போல் அநீதியை ஒழிச்சு கட்டுறதுக்காக அல்லாஹோட தங்களோட உயிரை விலை பேசியவர்கள்ன்ற அர்த்தத்தில் அஷிராத் என்று சொல்லி இவங்க அழைக்கப்படுறாங்க. இதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி ஒரு கொஞ்சம் பேர் வருவாங்க, அவங்க அது குயிக்காவே மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடியவங்க என்று சொல்லி குறிப்பிட்ட குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க அல் மாரிகா என்று சொல்லியும் இவங்க அழைக்கப்படுறதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக நாங்கள் இதை பரிபாஷையில், அதாவது சுருக்கமாக நாங்கள் இதை நோக்கினோம்னு சொன்னால், இந்த ஹவாரிஜிகள்ன்றவங்க தன்னுடைய தலைவரை விட்டும் பிரிஞ்சு அந்த கூட்டத்திலேயே இல்லாமல் தலைவருக்கு எதிராகவும் இந்த தலைமைத்துவத்துக்கு எதிராகவும் செயல்படுறவங்களை தான் ஹவாரிஜிகள் என்று சொல்லி நாங்கள் சுருக்கமாக குறிப்பிடலாம். இவங்களோட கொள்கை, அதாவது பெரும்பாவம் செஞ்சவன் காபீர் என்ற அடிப்படையில் தான் இவங்களோட கொள்கை எல்லாமே காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கலாம். இப்போ ஹவாரிஜிகள் ஆரம்பத்தில் அல் குர்ஆன் சுன்னாக்கு முரணாக நடக்கலை. அதாவது அல் குர்ஆன் சுன்னா எதை பேசுதோ அதைத்தான் இவங்களும் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் பிற்போக்கான காலங்களில் நிறைய ஈமானுக்கு முரண்பட்ட சிந்தனைகள் தோற்றம் பெறுது. மோத்தசிலா, ஷியா, அதே போல் மாதுரிதியா, இப்படி நிறைய ஈமானுக்கு எதிரான சிந்தனைகள் தோற்றம் பெறுது. எனவே இந்த ஹவாரிஜிகள் என்ன அவங்களும் என்ன செய்கிறாங்க, தர்க்க ரீதியாக பகுத்தறிவு ரீதியாக இவங்க பல்வேறு விஷயங்களை தத்துவார்த்த ரீதியில் பேசுறதுக்கு ஆரம்பிக்காங்க. இதோட விளைவாக தான் ஹவாரிஜிகளுக்குள்ளேயே பல புதிய நம்பிக்கைகள் உருவாகிறதுக்கு காரணமாகுது. அல் குர்ஆன் சுன்னாவை விட்டும் இவங்க தூரமாக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இவங்களுக்குள்ளேயே பல உட்பிரிவுகள் உண்டாகிறதுக்கும் அது காரணமாக அமையுது. எனவே இவங்களுக்குள்ள இந்த ஹவாரிஜிகளுக்கு மத்தியில் உருவான உட்பிரிவுகளை பற்றி பார்த்தோன்னு சொன்னால் ஜபரியா, நஜிதா இப்படியான உட்பிரிவுகளை நாங்கள் சொல்லலாம். அல் அசாரிக் அல் அசாரிக்னு சொல்கிறது இப்னு நாபி இப்னு அஸ்ரக்ன்ற நபரை பின்பற்றவங்களை தான் அல் அசாரிக்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இவங்களோட கொள்கை எப்படின்னா காபிர்களோட குழந்தைகளும் நரகத்துக்கு போகும்ன்றது இவங்களோட கருத்து. அதே போல் ரஜிம் தண்டனையை மறுக்கிறது. ரஜிம் தண்டனைன்னு சொன்னால் என்ன, இஸ்லாத்தில் திருமணம் முடிச்சு, அதாவது திருமணம் முடித்தவங்க விபச்சாரத்தில் ஈடுபடுற விபச்சாரத்தில் ஈடுபடுறதுக்காக அவங்களுக்கு கல்லெறிஞ்சி தண்டனையை நிறைவேற்றத்தை தான் நாங்கள் ரஜிம் தண்டனை என்று சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த ரஜிம் தண்டனையையும் இவங்க மறுக்கிறாங்க. அதே போல் பெண் மீது கூறப்படும் படுதூருக்கு மாத்திரம்தான் இவங்க தண்டனை வழங்குறது. அதே போல் திருடப்பட்ட பொருள் சின்னதாக இருந்தாலும் சரி, அது பெருசாக இருந்தாலும் சரி, சரிசமனான தண்டனையை வழங்குவாங்க. இப்படி இவர்களினுடைய கொள்கைகள் காணப்பட்டுச்சு. அடுத்ததான் அசபரியான்னு சொல்கிறது. ஜபரியான்னு சொல்கிறவங்க ஜியாத் அல் அஸ்ஃபர் இந்த இவங்களை பின்பற்றத்தால் இவங்க அசபரியான்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இப்போது ஜபரியான்னு சொல்கிறவங்களும் அசாரிக்னு சொல்கிற அந்த கூட்டத்தை போல தான் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நம்பிக்கை சிந்தனைண்டா, அதாவது இவங்களோட கொள்கைக்கு யாரெல்லாம் முரண்படுறாங்களோ அவங்கள கொலை செய்கிறது, அது அவங்களோட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவங்கள கொலை செய்கிறது அப்படின்ற பண்பு இவங்கள்ட்ட இருக்குது. சரியா? அடுத்தது தான் நஜிதாத்னு சொல்கிறது. நஜிதாத்னு சொல்கிறது நஜிதா இப்னு ஆமீர் அல் ஹனஃபின்றவரை பின்பற்றுவங்க தான் அன் நஜிதாத்னு சொல்கிறது. சரி, இவங்களோட கருத்து என்னென்னா மார்க்கம்ன்றது ரெண்டு விஷயம். மார்க்கம்ன்றது ரெண்டு விஷயம். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறது, அதாவது அல்லாஹுவை அறிந்து கொள்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அறிந்து கொள்றதும் முஸ்லீம்களுடைய இரத்தத்தையும் செல்வங்களையும் மதித்து நடக்கிறது. இது முதலாவது விஷயம். அடுத்தது அல்லாட்டிருந்து வந்த எல்லாத்தையுமே முழுமையாக ஏற்றுக்கொள்றது அப்படின்னு சொல்லி இவங்க நம்புகிறாங்க. ஆனால் இதில் அவங்களோட மாற்று கருத்து என்னன்னு சொன்னால், இதில் ஹலால் ஹராம்னு சொல்லி எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு தானே, அதை இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது ஒரு மனுஷன் பாவத்தை செஞ்சிட்டானா அவன் காஃபிர் ஆயிட்டான்.
ஏண்டா இவங்களோட கோட்பாடு என்ன, இவங்களோட நம்பிக்கை, இவங்களோட சிந்தனை, இவங்களோட அகீதா, பெரும்பாவம் செய்தவன் பெரும்பாவம் செஞ்சவன் காஃபிர். பெரும்பாவம்டாலும் சரி சின்ன பாவம்டாலும் சரி அவன் காஃபிர் ஆயிட்டான்ன்றதுதான் இவங்களோட அர்த்தம். ஸோ இவங்க ஹலால் ஹராம் பேண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அல்லாட்டிருந்து வரத்தை நாங்கள் பின்பற்றுவோம், அதில் அவர் பாவம் செஞ்சாருண்டு அவர் காஃபிர் ஆகிடுவார்னு சொல்லி இவங்க அவங்களோட அகீதாவாக காணப்படுகின்றது. அடுத்தது அல் அஃபாலியா. இந்த அஃபாலியான்னு சொல்லப்படக்கூடியவங்க அப்துல்லா இப்னு அஃபால் என்பவரை பின்பற்றதன் மூலமாக இவங்க அல் அஃபாலியான்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த அஃபாலியான்ற பிரிவு தோன்றத்துக்கு காரணம், இப்போ ஹவாரிஜிகளோட தலைவர் நாபி பின் அஸ்ரக்ன்றவர் என்ன செய்கிறார், அவங்களோட குழுமத்தை கூட்டி முஸ்லீம்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க அரபு காஃபிர்களை போன்றவர்கள், அவங்கள்ட்ட எதிர்பார்க்கப்படுறதெல்லாம் இஸ்லாம் அல்லது யுத்தம், எனவே அவர்களை நீங்கள் திருமணம் முடிக்க கூடாது, அவங்க அறுத்தவற்றை சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு மத்தியில் வாழவும் கூடாது, இப்படி பல விஷயங்களை இந்த நாபி பின் அஸ்ரக்ன்னு சொல்கிறவர் அவரோட கூட்டத்துக்கு மத்தியில் பேசுகிறார். இப்படி பேசுகிற டைமில் இப்னு சிஃபார்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அவர் பேசுகிறத மறுத்து வெளியேறி செல்றார். அப்படி வெளியேறி போகிற டைமில் சிஃபரியான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குழு உருவாகுது. சரியா? அதே டைமில் சிஃபார்னவர் மறுத்துட்டு போகிறார். இப்னு அபா அஃபால் என்று சொல்லக்கூடியவர் இன்னொரு கருத்தை அங்கே கூறுறார். அதாவது அவங்க முஷ்ரிக்குகள் இல்லை, அவங்க நியமத்தை மறுக்கக்கூடிய காஃபிர்கள், எனவே இவங்களோட இரத்தத்தை தவிர வேறு எதுவுமே எமக்கு ஹலாலாக மாட்டாது இந்த கருத்தினுடைய அடிப்படையில் அவரது இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அந்த இயக்கம்தான் அல் அஃபாலியா சொல்லப்படக்கூடிய இயக்கமாக காணப்படுகின்றது. எனவே பிள்ளைகள், நாங்கள் பார்த்த இந்த நான்கு பிரிவுகளும் ஹவாரிஜிகளினுடைய உட்பிரிவுகளாக காணப்படுறதோட இந்த நான்கு பிரிவு பிரிவுக்குள்ளேயும் இன்னும் பல பிரிவுகள் காணப்படுகின்றதுன்றதை நாங்கள் பார்க்க இயலும். அடுத்தது ஹவாரிஜிகளினுடைய முரண்பாடான நம்பிக்கைகளும் முடிவுகளும். அதில் முதலாவது பார்ப்போம், பெரும்பாவம் செய்தவர்கள் காஃபிர்கள்னு சொல்லி இவங்க அழைக்கிறாங்க. பெரும்பாவம் செய்தவர் காஃபிர்ன்றத்தோட இவங்க நரகத்தில் நிரந்தரமாக தங்குவாங்க என்று சொல்லியும் இவங்க நம்பிக்கை கொள்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்தில் அப்படி இல்லை. ஒவ்வொரு பாவத்துக்கும் அல்லாஹு தாலா தன் தண்டனையை நிறைவேற்றதாக சொல்லியிருக்கிறான் என்ன. ஆனால் களிமா சொன்னவங்க கண்டிப்பாக சொர்க்கம் போவாங்க, அவங்களுக்குரிய தண்டனையை பெற்றுட்டு சொர்க்கம் போவாங்கன்றதையே எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஆனால் இவங்களோட இந்த நம்பிக்கை கோட்பாடில் பெரும்பாவம் செஞ்சவன் காஃபிர் ஆகிட்டான் என்றதுதான் இவங்களோட அர்த்தம். சரியா? அடுத்ததுதான் அலி அலி அல்லாஹு தாலான்ஹு அவங்களையும் உஸ்மான் அலி அல்லாஹு தாலான்ஹு அவங்கள அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லாமல் இன்னும் பல சஹாபாக்களை இவங்க காஃபிர்னு சொல்லி சொல்கிறாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அடுத்ததுதான் மறுமையில் அல்லாஹு தாலாவை காண முடியும்ன்றதையும் இவங்க மறுக்கிறாங்க. அடுத்த விஷயம் சிராத் இந்த சொல்லக்கூடிய சிராத்தல் முஸ்தகீம்னு சொல்லக்கூடிய பாலத்தையும் அதை கடந்து செல்றதையும் இவங்க நிராகரிக்கிறாங்க.
அடுத்த விஷயம், அல்லாட்ட இருந்து இல்லாமல் நபி அவங்க கூறக்கூடிய விஷயங்களை இவங்க மறுக்கிறாங்க. நாங்கள் நபிக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டால் போதும்னு சொல்லி இவங்க கூறுறாங்க. அதுக்கு தான் நம்ம உதாரணம் பார்த்தோம், ஹலால் ஹராம்ன்றதையே இவங்களோட வாழ்க்கையில் இல்லாத அளவுக்கோ இவங்க அல்லாட்ட இருந்து வந்த விஷயம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கூறுறாங்க. ஆனால் ஹலால் ஹராம்னு சொல்றது கூட அல்லாஹ்விடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு செய்தின்னு சொல்றதை இவங்க மறுத்துடுறாங்க. அடுத்த விஷயம்தான், அல் குர்ஆனுக்கு வெளிப்படையான கருத்துன்னு சொல்லி அவங்க விரும்பக்கூடிய விஷயங்களுக்கு முரணாக எதெல்லாம் வருதோ, அதாவது முத்த முத்தவாத்திரான ஹதீஸ்கள், ஆகாதான ஹதீஸ்கள்னு சொல்லி நாங்கள் ஹதீஸ்கள் அடிப்படையில் பிரிப்போம். அந்த ஹதீஸ்களை கூட இவங்களுக்கு முரணாக வந்துச்சுன்னு சொன்னால் அதையும் நிராகரிப்பாங்க. அடுத்த விஷயம்தான், அல் குர்ஆனும் சுன்னாவும் உறுதிப்படுத்தக்கூடிய அல்லாஹினுடைய பண்புகளை இவங்க மறுக்கிறாங்க. அதே போல் ஷஃபாஅத்தை மறுக்கிறாங்க. இன்னும் இவங்கள்ட்ட ஷத்து ஷிரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு சிந்தனையும் காணப்படுகின்றது. அதாவது குறைந்தபட்சம் நாற்பது பேர் இருக்கக்கூடிய நிலையில தவறிழைக்கக்கூடிய தலைவர்களுக்கு எதிராக புரட்சியில ஈடுபடுறதும் இவங்களின் மீது கடமை என்று சொல்லி இவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க, நம்புகிறாங்க. இப்படியான பல முரண்பாடான நம்பிக்கைகளும் முடிவுகளும் ஹவாரிஜிகளினுடைய நம்பிக்கையாக காணப்படுகின்றது. ஹவாரிஜிகளின் இயல்பான பண்புகள். இப்போ சில நபர்களிடத்துல அந்த காலத்திலேயே தீவிரமான மதப்பற்று காணப்பட்டுச்சு. இப்படி மதப்பற்று தீவிரமடைஞ்சு காணப்பட்டது கூட இவங்களோட ஹவாரிஜிகள தோற்றம் பெற்றதுக்கு ஒரு காரணம்னு சொல்லி நாங்கள் குறிப்பிடலாம். இவங்களோட இயல்புகள் பண்புகளை பார்க்குற டைமில் தீவிரத்தன்மை, இவங்க உருவாக்கி கொண்ட நம்பிக்கைகள்லையும் ஏனைய வணக்க வழிபாடுகளையும் இவங்கள்ட்ட தீவிரத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை காணப்படும். இவங்க எந்த ஒரு பாவத்துக்கு மத்தியில் இது சிறிய பாவம் இது பெரிய பாவம்னு சொல்லி பாகுபாடு காட்டாமல் எல்லாமே பெரும் பாவம் என்று சொல்லி எல்லா பாவங்களையுமே பெரும் பாவங்களாக இவங்க காட்டினாங்க. ஸோ இதில் இவங்களோட தீவிரத்தன்மைன்றது மிகச்சி போய் காணப்பட்டுச்சு. அடுத்த விஷயம்தான் கடும் போக்கு. இவங்களோட அந்த கடும் போக்கு காரணமாகவே இவங்க எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு நளினத்தன்மையும் நலிவான போக்கும் இவங்கள்ட்ட இருக்கல. சின்ன சின்ன தவறுகளுக்காக கூட மக்களை எதிர்த்து போர் செய்யக்கூடியவர்களாக இவங்க காணப்படுறாங்க. அடுத்தது எதிர்ப்பும் மனப்பாங்கு. இவங்கள்ட்ட இணங்கி போகக்கூடிய தன்மையே இவங்கள்ட்ட இல்லை. தங்களோட முரண்படக்கூடியவங்களோட சமாதானம் ஒப்பந்தத்துக்கு போகாமல் எப்போதுமே இவங்களோட சமாதானமாகாமலேயே இவங்க எதிர்ப்பு மனப்பாங்கோட காணப்படுவாங்க. அதே போல தான் மேலோட்டமான அறிவு. இவங்கள்ட்ட மார்க்கம் சம்பந்தமான அறிவுண்டதே காணப்படலை. மாறாக எதையுமே மேலோட்டமாக பார்க்கக்கூடிய அறிவு தான் இவங்கள்ட்ட காணப்பட்டுச்சு. ஷரியாவினுடைய நோக்கத்தை புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு கூட அவங்கள்ட்ட நுணுக்கமான அறிவு இருக்கலை. ஆனால் அவங்கள்ட்ட தான் ஏதோ பெரிய அறிவு இருக்கிறதாக அவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க. இதை அவங்கள்ட்ட பிரம்ம அப்படின்னு சொல்லியும் நாங்கள் சொல்லலாம். அவங்க கற்றுக்கொண்ட அந்த அறிவின் காரணமாக சஹாபாக்களை கூட அவங்க எதிர்த்தாங்க. சஹாபாக்களை விடவும் நாங்கள் அறிவில் மிஞ்சியவங்க என்று சொல்லி அவங்கள அவங்களாகவே பிரம்ம பிடிச்சி நாங்கள் தான் கற்றுக்கொண்டவங்கன்னு சொல்லி கருதி கொண்டாங்க. அடுத்ததான் முதிர்ச்சியின்மை. இவங்க முதிர்ச்சியின்மை காரணமாகவும் அவங்களோட கொள்கைகள், சிந்தனைகள், செயற்பாடுல பொறுமை இழந்து செயற்படுறாங்கன்றதையும் நாங்கள் பார்க்கலாம். ஓகே, அடுத்தது தான் ஹவார்ஜிகளினுடைய விஷயத்தில் சஹாபாக்களினுடைய நிலைப்பாடு எப்படி காணப்பட்டுச்சுன்றதை பார்க்கலாம். இப்போ ஹவாரிஜிகள் எப்படி சஹாபாக்களை இவங்க காஃபிர்கள்னு சொல்லி அழைக்கிறாங்களோ அதே மாதிரி சஹாபாக்கள் ஹவாரிஜிகளை இவங்க காஃபிர்கள்னு சொல்லி அழைக்கலை. மாறாக எமக்கெதிராக அத்துமீறிய அத்துமீறிய எம்முடைய சகோதரர்கள்னு சொல்லித்தான் இவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு பின்னால் நின்று தொழுது மிரிக்காங்கன்றதுக்கான வரலாற்று சம்பவங்களை நாங்கள் பார்க்கலும். இருந்தாலும் இவங்களோட போர் செஞ்சிருக்கிறாங்க சஹாபாக்கள். அதுக்கு பல காரணம் இருக்குது. ஏன்னு சொன்னால் இவங்க அத்துமீறிய செயற்பாடுகளில் ஈடுபட்டது. இப்போது அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள காஃபிர்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் பல சஹாபாக்களை காஃபிர்கள்னு சொல்கிறாங்க. சொல்கிறதோட அவங்களுக்கு எதிராக பல்வேறு செயற்பாடுகளை செஞ்சு அவங்களுக்கு எதிராக உள்நாட்டு போர்கள், வெளிப்போர்ன்னு சொல்லி பல்வேறு போர்களை இவங்க தொடுக்கிறது. போர் தொடுக்கிற டைங்களில் சிறுவர்கள்னு சொல்லி பார்க்காம, பெண்கள்னு பார்க்காம, வயோதிபர்கள், நிரபராதிகள்னு சொல்லி எதையுமே பார்க்காம அவங்களோட கொள்கைக்கு யாரெல்லாம் மாற்றமாக இருக்காங்களோ அவங்கள கொன்று குவிக்கிற இப்படியான பண்புள்ளவர்களாக, மிக கெட்டவர்களாக, மிக மோசமானவர்களாகத்தான் இந்த ஹவாரிஜிகள்ன்றவங்க காணப்படுறாங்க. எனவே இப்படியான சந்தர்ப்பங்களில் சஹாபாக்கள் அவங்களை எதிர்த்து போராடி இருக்கிறாங்கன்றதுக்கு பல வரலாற்று சம்பவங்களை நாங்கள் பார்க்க இயலும். இதுக்கு நாங்கள் நஹர்வான் யுத்தத்தை நாங்கள் இதுக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னறிவிப்பின்படி வாளேந்தி போராடுமாறு கூறப்பட்டவரோட பண்புகள் முழுமையாக ஹவாரிஜிகளிடத்துல காணப்படுது. எனவே அவங்களை எதிர்த்து போராடுறதையும் சஹாபாக்கள் நன்மையான காரியம்தான் சொல்லி கருதுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, எனது உம்மத்தில் ஒரு கூட்டம் தோன்றும், உங்களுடைய ஓதலை அவர்களுடைய ஓதலுடன் ஒப்பிட முடியாது, உங்களுடைய தொழுகையை அவர்களுடைய தொழுகையுடன் ஒப்பிட முடியாது, உங்களுடைய நோன்பை அவர்களுடைய நோன்புடன் ஒப்பிட முடியாது. அல் குர்ஆனை ஓதுவார்கள், அவர்கள் நினைக்கிறார்கள் அது அவர்களுக்கு சார்பானது என்று, ஆனால் அது அவர்களுக்கு எதிராகவே இருக்கின்றது. அவர்களது தொழுகை அவர்களுடைய பிடரி நரம்பை தாண்டாது, அவர்கள் வில்லில் இருந்து அம்பு விரைவது போன்று மார்க்கத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள். அவர்களை எதிர்த்து போராடி அளிக்கும் போ போராடி அளிக்கும் படையினர் தமது நபியின் வாயிலாக அவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள நன்மைகளை அறிவார்களாயின் அமல் செய்வதை விட்டு விடுவார்கள். முத்தஃபக்குன் அலைஹி, புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸை நாங்கள் பார்த்தோம். ஸோ இப்படியான ஹதீஸை வச்சு சஹாபாக்கள் இவங்களோட போர் புரிகிறது கூட எங்களுக்கு நன்மையான காரியம்ன்றதை இவங்க இப்படி ஹவாரிஜிகளினுடைய விஷயத்தில் சஹாபாக்கள் எப்படியான நிலைப்பாட்டை கொண்டிருந்தாங்களோ அதே போல தான் சஹாபாக்களுக்கு பின்வந்த சமூகத்தாரும் ஹவார்ஜிகளுடைய விடயத்தில் மிக கவனமாகவும் விழிப்புணர்வோடையும் செயற்பட்டாங்கன்றதை நாங்கள் பார்க்க இயலும். எனவே பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கி படித்த ஹவார்ஜிகள் என்ற தலைப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதோட உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் அடுத்த ஹெடிங்கில் நாங்கள் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.